இடிச்சுட்டான்னு நினச்சிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஸ்டாப் பண்ணி நிறுத்திட்டான். அவன் இடித்து பஸ்ஸு டேமேஜ் ஆகி ஸ்டிக்கர் ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்துச்சு, ஓனர் அவ்வளோதான் என்னை வச்சு செஞ்சுருப்பான். ஏன்னா ஆல்ரெடி லேட்டு தான். அவர் சொன்ன டேட்டில் பார்த்தீங்கன்னா நான் முடிச்சு கொடுக்காம கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இதில் வர்ற வழியில் நம்ம பஸ்ஸுக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுதே அவ்வளோதாங்க, ஓனர் ருத்ரதாண்டவம் ஆடிடுவாப்புல. அதனால அவர் வீட்டுக்கு போகிற வரைக்குமாவது நம்ம பஸ்ஸை டேமேஜ் பண்ணாமல் கொண்டு போய் சேர்த்துருவோம். அவர் சாதாரணமாக பஸ்ஸு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கூட விட்டுருவார். ஆனால் இப்போ தலை ஃபோட்டோ வேறு போட்டிருக்கோமா, இப்போ ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளை அவ்வளோதான் வச்சு செஞ்சுருவார். அதனால் பார்த்து கொஞ்சம் சூதானமாகவே போய்க்குவோம். பஸ்ஸை பார்த்தீங்கன்னா பின்னாடி தலை ஃபோட்டோ, சைடில் எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா தலை ஃபோட்டோ போட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். பார்த்தாருன்னா நமக்கு வந்து நல்ல அன்பளிப்பு தான் தருவார்னு நினைக்கிறேன். அவர் இந்த பஸ்ஸை பார்த்துட்டு சூப்பர் தலைவா அப்படின்னு சொன்னால் மட்டும் போதுங்க எனக்கு. அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக பஸ்ஸை ரிவர்ஸில் எடுத்து நல்லா அவர் பார்த்ததும் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி நிறுத்தி வச்சுருவோம்.